Hi friends, welcome to study with Singappenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் திருக்குறளில் அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தில் இருக்கிற குறள், பொருள், சொற்பொருள் பார்க்கலாம். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. பொருள்: அறமானது சிறப்பை தரும், செல்வத்தை தரும். ஆனால் அறத்தை விட உயிருக்கு ஆக்கம் தருவது வேறெதுவும் இல்லை. அதனால் அறமானது சிறப்பை தரும், செல்வத்தை தரும். அதனால் அறத்தை விட உயிருக்கு ஆக்கம் தருவது வேறு யாதும் இல்லை. சொற்பொருள்: சிறப்பு ஈனும் மேன்மையை அளிக்கும், அறத்தினீங்கு புண்ணியத்தை விட, ஆக்கம் செல்வம். அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. பொருள்: அறநெறியோடு வாழ்வதைக் காட்டிலும் உயிருக்கு நன்மையானது இல்லை. அறநெறியை போற்றாமல் மறத்தலை காட்டிலும் கேடானதும் இல்லை. அறநெறியோடு வாழ்வதை காட்டிலும் உயிருக்கு நன்மையானதும் இல்லை, அதை போற்றாமல் மறக்கிறத காட்டிலும் உயிருக்கு கேடானதும் இல்லை. சொற்பொருள்: ஆக்கமும் இல்லை, செல்வமும் இல்லை. அதனை அப்படின்னா அறத்தை, மறத்தலின் மறப்பது, ஊங்கு அதைவிட. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ் செயல். பொருள்: நம்மால் முடிந்த வகைகளில் எல்லாம், முடியக்கூடிய வழிகளில் எல்லாம் அறச்செயல்களை இடைவிடாமல் தொடர்ந்து செய்து வருதல் வேண்டும். ஒல்லும் வகையான் அப்படின்னா உடலும் உள்ளமும் பொருந்தும் வகையில், ஓவாதே ஒழியாதே. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. பொருள்: தன் மனத்திடத்து குற்றம் இல்லாதவனாகுதல் என்னும் அவ்வளவே அறம் எனப்படும். பிற ஆரவாரத் தன்மை கொண்டவை. நம்ம மனசில் குத்தம் இல்லை அப்படிங்கிறது தான் அறம், மற்றதெல்லாம் ஆரவாரத்தன்மை கொண்டவை. சொற்பொருள்: மனத்துக்கண் மனத்தின் அளவு, மாசிலன் குற்றம் இல்லாதவன், ஆகுல ஆடம்பரம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காறு இயன்றது அறம். பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் என்னும் நான்கிற்கும் ஒரு சிறிதும் இடம் தராமல் ஒழுகி வருவதே அறமாகும். அழுக்காறு அப்படின்னா பொறாமை, அவா ஆசை.
இன்னாச்சொல் தீய சொல். அறம் தருமம். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. இதனுடைய பொருள், பின்காலத்தில் பார்ப்போம் என்று தள்ளி வைக்காமல் அறத்தை அன்றே செய்க, அது இறக்கும் காலத்தில் அழியாத துணையாகும். சொற்பொருள், அன்றறிவாம் அதாவது பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது, பின்னர் பார்த்து கொள்ளல். பொன்றுங்கால் அப்படின்னா இறக்கும் தருவாயில். அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. பொருள், சிவிகை சிவிகை அப்படின்னா பல்லக்கு, பல்லக்கு சுமப்பவனோடு அதனில் அமர்ந்து செல்பவன் ஆகியவரிடையே அறத்தின் வழி இதுதான் என்று கூற வேண்டும். அறத்தாறு அப்படின்னா அறத்தின் வழியில், சிவிகை அப்படின்னா பல்லக்கு, வேண்டா வேண்டியது இல்லை, பொறுத்தனோடு சுமந்து செல்பவன், ஊர்ந்தான் ஏறி செல்பவன். வீழ்நாள் படா அமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். பொருள், செய்யத் தவறிய நாள் என்றில்லாமல் ஒருவன் அறம் செய்வானேயானால் அதுவே வாழ்நாள் முடியும் வழியை அடைக்கும் கல்லாகும். சொற்பொருள், வீழ்நாள் செய்யாது கழியும் நாள், படாமை ஏற்படாமல், அஃதொருவன் அப்படி ஒருவன், வாழ்நாள் ஆயுட்காலம். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறவாழ்வில் வாழ்வதனால் வருவதே இன்பமாகும், மற்ற பொருளும் இன்பமும் இன்பமாகா, அவற்றுள் புகழும் இல்லை. சொற்பொருள், அறத்தான் அப்படின்னா அறநெறியில் வாழ்வது. புகழும் இல, இல அப்படின்னா மதிப்பு. செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பால தோறும் பழி. ஒருவன் தன் வாழ்நாளில் செய்ய வேண்டியது எல்லாம் அறமே, அவன் செய்யாமல் காக்க வேண்டியது எல்லாம் பழிச்செயலே. சொற்பொருள், செயற்பாலது அப்படின்னா செய்யத்தக்கது, ஓரும் தெளிந்து. இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.